நீங்க இமாமையெல்லாம் திட்டல்லேன்டாங்க. நாங்க இமாமையெல்லாம் திட்டல்ல, அதுக்கு என்ன தலீலா? இமாம திட்டல்லேன்னு உள்ளதுக்கு தலீலு இமாமுல் ஆலம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாங்க சொல்றோம். சொன்னா போதுமா? சொன்னா சொன்னா நாங்க இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாங்க சொல்றோம், அதனால நாங்க திட்டல. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடிய பாட்டு கசீரத்து நுஅமானியா என்று அவங்களுடைய கவிதைகளுடைய புக்கில் இருக்கு. யா சய்யித ஸாதாத்தி ஜிஅ்துக காசிதா, நபியே நாயகமே, தலைவர்களின் தலைவரே, உங்களிடத்தில் நான் வந்திருக்கிறேன், உங்களை நாடியவனாக வந்திருக்கிறேன். அர்ஜூ ரிலாக்க, உங்களுடைய திருப்பொருத்தத்தை நாடி வந்திருக்கிறேன். வஹ்தமீ பிஹிமாக்க, உங்களுடைய பாதுகாவலை கொண்டு என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்படி சொன்னா உங்க சட்டப்படி என்னது? ஷிர்கு தானே. ஒரு ஆளை திட்டாண்டாம், ஒரு ஆளை திட்ட வேண்டாம், அவருக்கு பக்கத்துல நின்றுட்டு இவர் யார் தெரியுமா, இவர் ஊர்ல உள்ள பிரபலமான ஆள், கண்ணியத்துக்குரிய ஆள்னு சொல்லிட்டு குடிக்கக்கூடியவங்கெல்லாம் நாசமா போட்டு, அடுத்த ஆளுக்கு உதவி செய்யக்கூடியவங்கெல்லாம் நாசமா போட்டு, அவங்கெல்லாம் கெட்ட செயல் செய்யக்கூடியவன், அந்த ஆள் அப்படிலாம் உதவி செய்துட்டு இருக்கிறார். சுன்னத்துல் ஜமாத்துக்கு உதவி செய்தவன் எல்லாம் அல்லாஹ் நாசமாக்கட்டு, அவன் பக்கத்துல நின்று பேசுறான். இது பேர் திட்டா திட்டு இல்லையா? பேர் சொல்லி திட்டு இது இல்ல. அவன் பக்கத்துல நின்றுகிட்டு சுன்னத்துல் ஜமாத்துக்கு எந்த அவன் பணம் உதவி செய்யறானோ அவன்லாம் நாசமா போட்டுன்னு அவன் முன்னாலே சொல்லுது. நான் உங்களே திட்டினேன், நான் உங்களை திட்டலையே, கண்ணியத்துக்குரிய நபர்கள்லாம் நான் சொல்லி இருக்கிறேன். என்ன கலாச்சாரம், அற்புதமான கலாச்சாரம். தொடருங்க உங்க கலாச்சாரத்தை. நாங்க இமாம்களை திட்ட மாட்டோம். அதுக்கு என்ன ஆதாரம் தெரியுமா? நாங்க இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு சொல்றோம். இமாமுல் ஆலம் என்ன சொன்னாங்க? கண்மணி நாயகத்தினுடைய தர்பாருக்கு பின்னால போய் நின்று கொண்டு இந்த கவிதையை படித்தார்கள். யா மாலிகி அழைக்கிறார்கள், என் எஜமானனே, குன் ஷாஃபிஈ ஃபீ ஃபாக்கத்தின், என்னுடைய வறுமைக்கு நீங்களே எனக்கு ஷாஃபியாக பரிந்துரை செய்பவராக ஆகிவிடுங்கள். இறந்து போன ஒரு ஆளுக்கு முன்னால அவங்கள போய் நின்றுட்டு அழைத்தால் என்ன நிலைமை ஏற்படும்? யா அக்ரமத்தகலைன் யா கன்சல் வரா ஜுதுலி பிஜூதிக்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லக்கூடிய வார்த்தை. ஷாஃபி இமாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அஹ்லு பைத்துகள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அஹ்லு பைத்துகள் தான் எனக்கு வசீலா என்றார்கள். ஆலுன் நபி வசீலதி வஹும் இலைய தரீஅதி, என்னுடைய இபாதத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னுடைய ஆலு பைத்துகள் தான் எனக்கு வசீலா என்றார்கள். இப்ப சொல்லுங்க, நாங்க ஷாஃபி இமாம இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாங்க தான் சொல்றோம், திட்டல்ல. ஆனா வசீலா யார் யார் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் பித்அத் செய்தவர்கள்.
கபூர்ல போய் யாரெல்லாம் உதவி தேடினார்களோ அவர்களெல்லாம் முஷ்ரிக்குகள். தாரீஹுல் பக்தாதுல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், எனக்கு கஷ்டம் ஏற்பட்டா, ஒன்னாவது வால்யூம்ல இருக்கு, எனக்கு கஷ்டம் ஏற்பட்டா நான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹிய கபருக்கு போவேன். அங்க உள்ள பள்ளியில ரெண்டரைக்காக தொழுவேன், தொழுதுட்டு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹிய கபருக்கு போயிட்டு வெளியே வரமாட்டேன், என்னுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். கபூர்ல போய் தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி போனா உங்க சட்டப்படி என்ன சட்டம்? ஏன் ஏமாற்றுகிறீர்கள்? நாங்க இமாம திட்டுறோம், திட்ட வேண்டியதுதானே, அப்படி தைரியம் இருக்கணும்ல. இதுல தைரியம் யாரை ஏமாற்றுவதற்கு?